புங்குடுதீவு மாணவி வித்தியா கொலை வழக்கு சந்தேக நபர்களுக்கு மீண்டும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு மாணவி கொலை வழக்கு இன்று ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் நீதவான் ஏ எம் எம் ரியால் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பன்னிரண்டு சந்தேக நபர்களும் மன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற வழக்கு விசாரணையை அடுத்து சந்தேக நபர்களை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டதுடன் அன்றைய தினத்திற்கு வழக்கினை ஒத்திவைத்தார். இதேவேளை இன்றைய தினம் ஊர்காவற்துறை நீதவான் நீதிமன்றில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. குறித்த வழக்கின் ஆரம்ப காலத்தில் நீதிமன்ற வளாகத்தில் கடுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்த போதிலும் கடந்த சில மாதங்களாக பாதுகாப்பு ஓரளவு தளர்த்தப்பட்டிருந்தது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி களுத்துறை சிறைச்சாலை பேருந்தின் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதில் சிறைச்சாலை அதிகாரிகள், கைதிகள் உயிரிழந்திருந்தார்கள். இதன் காரணமாக பாரிய குற்றச்செயலுடன் தொடர்புடைய கைதிகளுக்கு பாதுகாப்பை அதிகரிக்குமாறு போலீஸ் மாதிபர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.